கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவ சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக பிலிப்பியரின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்கதாக தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம் பிரியமானவர்களே. அவர் எல்லாற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்கதாக தமது வல்லமையான செயலின்படியே நம்முடைய இந்த அற்பமான சரீரத்தை அவருடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார் என்று நாம் பார்க்கிறோம். எப்படிப்பட்ட வசனம், சிந்தித்து பாருங்கள். சாத்தான் நம்மை அவரிடமிருந்து பிரித்து விட்டான். நாம் இந்த உலகத்திற்கு அடிமையாய் காணப்படுகிறோம், சாத்தானுக்கு அடிமை காணப்படுகிறோம். ஆனால் தேவன் எல்லாற்றையும் அவருக்குள்ளாக கீழ்ப்படுத்தி கொள்ளத்தக்கதாக இந்த அற்பமான சரீரத்தை அவருடைய மகிமையான சரீரமாக மறுரூபப்படுத்துவார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சரீரம் எப்படிப்பட்டது? இது அழிவுக்கு ஏதுவாகிய சரீரம் பிரியமானவர்களே. இந்த சரீரம் சாவுக்கு ஏதுவான சரீரம். அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த சரீரத்தை ஒரு மகிமையான சரீரமாய், என்றென்றும் அழியாத ஒரு சரீரமாய் மாற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சரீரத்தையே அந்த கல்வாரி சிலுவிலே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தாரே. இந்த காலை நேரத்தை சிந்தித்து பாருங்கள். எதற்காக? தம்முடைய சரீரத்தை போல ஒரு மகிமையான சரீரமாய் மாற்றும்படியாக. மகிமை என்றால் என்னது? அவருடைய குணத்தை குறிக்கிறது, பரிசுத்தத்தை குறிக்கிறது. எனவேதான் தேவன் சொன்னார், பரிசுத்தமுள்ளவன் பரிசுத்தமாகட்டும் என்று சொன்னார். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து சீயோனில் நிற்பார் என்று நாம் பார்க்கிறோமே பிரியமானவர்களே. இந்த சரீரம் சாவுக்கு ஏதுவாக இந்த சரீரம், பாவத்தினால் நிறைந்தது சரீரம், அவருடைய சரீரத்தை போன்று மகிமையாக பரிசுத்தமாய் மாற்ற வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது பிரியமானவர்களே.
சிந்தித்து பாருங்கள். தேவன் நம்மை மறுரூபப்படுத்த விரும்புகிறார். இந்த அற்பமான சரீரத்தை ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்திலே அர்ப்பணிங்கள், ஜீவ பலியாக ஒப்புக் கொடுங்கள். பவுல் சொன்னார், நான் என்னை ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்கிறேன், நான் பானபலியாய் வார்க்கப்பட்டு போகிறேன் என்று அவர் சொன்னது போல, இந்த அற்பமான சரீரத்தை, சாவுக்கு ஏதுவாக இந்த சரீரத்தை ஒவ்வொரு நாளும் காலை நேரத்தில் நாம் பானபலியாக ஜீவபலியாக நம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து இந்த சரீரத்தில் பாவம் செய்யாதபடி நாம் வாழுமானால் தேவன் இந்த சரீரத்தை தம்முடைய ஒரு மகிமையான சரீரமாய் மறுபடுத்துவார். ஆண்டவருக்கு சரீரத்தை ஒப்பு கொடுங்கள். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் இந்த நாளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்கள் சரீரம் பாவத்தினால் நிறைந்த சரீரம், ஒரு அற்பமான சரீரம், பலவீனமான சரீரம், சாவுக்கு ஏதுவாகிய சரீரம் ஆண்டவரே. ஆனால் உம்முடைய வல்லமையான செயலின்படி இந்த அற்பமான சரீரத்தை நீ மகிமையான சரீரமாய் மாற்ற விரும்புகிறீர்கள். அதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம், ஜீவபலி ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.